Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ்மே ஆஃபர் ப்ரைஸ் saree collections தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. சிங்கிள் saree, single tops கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் saree collections தான். கலெக்ஷன்ஸ் இருக்கும் ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட்ல ஹெவி பிராசோ பார்டர்ல அந்த லீஃப் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு circle pattern, double side border pattern வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், நல்ல ஒரு குட்டி குட்டி பூ டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் பார்த்தீங்களா? ரொம்ப செமையா இருக்கு. இதோட price two hundred only. Brasso pattern, நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க். இதுல நேற்று ஒரு பாட்டில் கிரீன் பார்த்தோம். அழகான இப்போ பீட்ரூட் பிங்க். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன்ல ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா கிரீன்ல வரப்ப செம. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கஸ்தூரி crepe material, navy blue maroon combination செமையா இருக்குல்ல? டபுள் சைடு நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, நல்ல ஒரு மஸ்டர்ட் காம்பினேஷன் டிஃப்ரெண்டா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு டூபியான் சில்க், நல்ல ஒரு ப்ளூ பிங்க் காம்பினேஷன்ல டபுள் சைடு நல்ல ஒரு ப்ளூ பேட்டர்ன், நல்ல ஒரு ட்ரீ டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். பிளவுஸ்மே இந்த மாதிரி நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு heavy brasso pattern, orange pink green இந்த காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் கிரே, டார்க் கிரே இந்த காம்பினேஷன்ல நல்ல ஒரு லீஃப் டிசைன் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் பிராசோ பேட்டர்ன், நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two hundred only. Green நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா பார்டர் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி.
அழகான நல்ல ஒரு soft cotton, light green dark green combination செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், அதாவது ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பேரட் கிரீன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல அந்த வீவிங் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. கலர் பயங்கர அப்பீலிங். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் கிரீன், நல்ல ஒரு பீகாக் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பார்டர்ல டிஃப்ரெண்டான டிசைன் வரப்ப சூப்பர். இந்த saree வந்து அஞ்சே கால் மீட்டர் தான் இருக்கு. அதனால இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பேரட் கிரீன், லைட் ஆரஞ்சு, பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டும் ஆரஞ்சில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான ஆரஞ்சு, நல்ல ஒரு பிளைன் சாரியில் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் ப்ராசோ, நல்ல ஒரு navy blue copper zari border வரப்போ சூப்பர். நல்ல ஹெவி ப்ராசோ, ஸ்டஃப் நல்ல வெயிட்டா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன், பல்லு பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல டாட்ஸ்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு bottle green, double side border pattern, நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பீகாக் கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல எலிஃபென்ட் டிசைன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்கு. ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல அந்த லீஃப் டிசைன்ல பிராசோ வருது இல்லையா? தெரியுதா உங்களுக்கு? வீடியோக்கு தெரியுதான்னு தெரியல, நேர்ல சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு டபுள் சைட் நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன்ல டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு லீஃப் டிசைன் ஆல் ஓவர் டிசைனா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு light wooden brown pink combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு லீஃப் டிசைன் வருது. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு பிங்க்ல ஜரி வீவிங்ல வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக், பிளாக் ரெட் காம்பினேஷன் செம. அதுல செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் போன மெட்டீரியல். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு. சாரி ஹைட் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு? லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான brasso pattern, maroon blue combination செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு பிளைன் சாரி, ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ ரெட், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல ஜம்பிங் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிராசோ பேட்டர்ன், நல்ல ஒரு ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு டொமேட்டோ ரெட், நல்ல குட்டி குட்டி பாக்ஸ் டிசைனாக வந்து அதில் லீஃப் டிசைன் வருது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பாந்தினி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாட்டின் ப்ராசோ, நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்னில் நல்ல ஒரு மயில் இறகு டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுலேயும் ஆரஞ்சு காம்பினேஷன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாட்டின் ப்ராசோ, ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு இந்த லைன்ஸ் பேட்டர்ன்லாம் ஷைனாக இருக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்னில் அந்த ஜரி வீவிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டீல் பேட்டர்னில் நல்ல ஒரு checked pattern, maroon red combination, நல்ல ஒரு ஜம்பிங் டிசைனாக வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பட்டு பிராசோ அந்த பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு கிரீன் ப்ளூ, நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். க்ரஷ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.